நேயர்களுக்கு வணக்கம். சமீபத்துல பாத்தீங்கன்னா ஒரு சர்வதேச போதைப் பொருள் கடத்தல் ஒண்ணு நடந்துட்டு இருந்துச்சு. ஒரு சம்பவம் நடந்துச்சு. அதுல வந்து தமிழர்கள் சம்பந்தப்பட்டு இருக்காங்க அப்படின்னும் Jafer sadiq அப்படின்றவர் வந்து போலீஸ் தேடிட்டு இருக்காங்கன்ற செய்தியை வந்து நம்ம கடந்த ஒரு 2-3 நாட்களாக பார்த்துட்டு தான் வரோம். இன்னைக்கு அதாவது பாத்தீங்கன்னா நேற்று இரவு வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாரு. அதுல சில விஷயங்கள் வந்து அவர் பகிர்ந்திருந்தாரு. அது ரொம்பவுமே ஷாக்கிங்கான விஷயமா இருந்துச்சு. அது என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். அவர் என்ன போட்டிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, திமுகவுடைய சென்னை மேற்கு மாவட்ட செயலாளர் அவருடைய பேர் வந்து பாத்தீங்கன்னா சிற்றரசு. இந்த சிற்றரசு அப்படின்றவருக்கும் அந்த போதைப் பொருள் கடத்தல சம்பந்தப்பட்டிருந்தாங்கன்னு சொன்ன பாத்தீங்களா, அவங்களுக்கும் ஏதோ ஒரு சம்பந்தம் இருக்கு. எப்படி சம்பந்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த போதைப் பொருளை கடத்துறதுக்கு சில கொரியர் கம்பெனியை யூஸ் பண்ணிருக்காங்க. அது அப்படி யூஸ் பண்ணப்பட்ட ஒரு கொரியர் கம்பெனியோட பேர் வந்து பாத்தீங்கன்னா சகாரா கொரியர். இந்த சகாரா கொரியருடைய உரிமையாளர் தான் யாரு? இந்த சிற்றரசு அப்படின்றவர். இவர் வந்து திமுக சென்னை மேற்கு மாவட்ட செயலாளர். இந்த சிற்றரசு வந்து இதுல சம்பந்தப்பட்டிருக்காரு அப்படின்றப்ப என்ன பண்றாங்கன்னா, தேசிய போதைப் பொருள் கட்டுப்பாட்டு ஆணையம் வந்து அவருடைய இடத்துல வந்து சோதனை பண்றதுக்காக சோதனையிடுறதுக்காக வந்திருக்காங்க. சோதனை நடத்திட்டு இருந்திருக்காங்க. இந்த விஷயங்களை, இந்த செய்திகளெல்லாம் சேகரிக்கிறதுக்காக பாலிமர் நியூஸ் அங்க ஒர்க் பண்ணக்கூடிய ஊடகவியலாளர் திரு செந்தில்குமார் அப்படின்றவர் வந்து அந்த செய்தி சேகரிக்கிறதுக்காக அந்த இடத்துக்கு போயிருக்காரு. இவங்க போனவங்களை திமுக காரங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒரு ரூம்ல அடைச்சு வச்சு அவரை வந்து கடுமையா தாக்கியிருக்காங்க. இப்ப வந்து இதான் விஷயம், இதான் நடந்த சம்பவம் இதுதான். இப்ப இவங்க தாக்குனதுக்கு அப்புறம் அவங்க மேல வந்து புகார் கொடுக்கறதுக்காக இந்த செய்தியாளர் போய் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. அவரோட கம்ப்ளைண்ட்டை எடுத்துக்கல. மாறா என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு 55 வயது பெண்மணி ஒருவரை திரு செந்தில்குமார் மீது போலியான புகார் கொடுக்க வைத்து திமுக காரங்க கொடுக்க வச்சிருக்காங்க. இந்த லேடி வந்து புகார் கொடுத்த உடனே உடனே அந்த செய்தியாளர் மேல வந்து வழக்கு பதிவு போடுறாங்க, எஃப்ஐஆர் போடுறாங்க. யோசிச்சு பாருங்க, அங்க செய்தி சேகரிக்க போன ஊடகவியலாளரை ரூம்குள்ள போட்டு அடிச்சுட்டு அவர் மேலேயே கேஸ கொடுத்துருக்காங்க, எஃப்ஐஆர் போடுறாங்க. இதான் நடந்த சம்பவம். இதுல வந்து அவர் என்னென்ன வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்காரு அப்படின்றத நான் சொல்றேன். அண்ணாமலை அவர்கள் பயன்படுத்தின வார்த்தைகளை: திமுகவின் பேச்சை கேட்டு தமிழக காவல்துறை செயல்படுவது மிகவும் துரதிருஷ்டமானது மட்டுமல்லாமல் அவர்கள் பணி தர்மத்துக்கு விரோதமானதும் கூட அப்படின்றாரு. ஆக்சுவலி நல்லா புரிஞ்சுக்கணும் ஒரு விஷயத்த இல்லாம என்னன்னா, போலீஸ்காரங்க வந்து ஏதோ ஒரு வன்மத்தோட அந்த செய்தியாளர் மீது இருக்கக்கூடிய வன்மத்துலதான் அவர் தூக்கி போட்டு எஃப்ஐஆர் போட்டாங்க அப்படின்ற முடிவுக்கு நம்ம வந்துட முடியாதுங்க. அந்த காவல்துறையே சில பேர் ஏற்கிறாங்க. அதனாலதான் நேற்று இருந்து சமூக வலைதளத்துல வந்து காவல்துறைன்ற பேரை பயன்படுத்துறதுக்கு பதிலாக ஏவல் துறையினே நீங்க பேர் வச்சுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ட்வீட் போட ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பேர் வந்து இதை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த காவல்துறை வந்து என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சில அதிகார வர்க்கத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய பேச்சை கேட்க வேண்டிய தர்ம சங்கடத்துக்கு உள்ளாகிறாங்க. அப்படி இருக்கும்போது என்ன பண்றாங்கன்னா, இந்த செய்தியாளர் கொடுத்த புகார் எடுத்துக்கிறாம இவர் மீது ஒரு பொய்யான ஒரு புகார் வந்து எடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு அவங்க தள்ளப்படுறாங்க. இதை தான் அவர் மென்ஷன் பண்றாரு. இது அவர்கள் பணி தர்மத்துக்கு விரோதமானதும் கூட என்றாரு. அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காருன்னா, காவல்துறை சட்டப்படி நடக்க வேண்டுமே தவிர திமுக கட்சியின் ஒரு பிரிவாக அல்ல என்றாரு.
கரெக்டா சொல்லியிருக்காரு. அவங்க வந்து சட்டப்படிதான் நடக்கணும். திமுகவுக்கு வேலை பார்க்குறீங்களா இல்லாட்டி நம்ம இந்திய அரசுக்கு, தமிழக அரசுக்கு வேலை பார்க்குறீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து முன்னாடி வைக்கணும் நம்ம. உடனடியாக திரு செந்தில்குமார் மீது பதிவு செய்துள்ள பொய்யான முதல் தகவல் அறிக்கையை ரத்து செய்ய வேண்டும் என்றும், திரு செந்தில்குமாரை தாக்கிய திமுக குண்டர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து வலியுறுத்த ஆரம்பிச்சிட்டாரு. இதுல வந்து பாத்தீங்கன்னா நேத்துல இருந்து சில போராட்டங்கள்லாம் நடக்குது. குறிப்பா பாத்தீங்கன்னா காவல் ஆணையர் அலுவலகத்திலிருந்து தர்ணா போராட்டத்துல வந்து பத்திரிகையாளர்கள் ஈடுபட்டிருக்காங்க. அதனுடைய காணொலிகளை நான் முடிஞ்சு அதுல வந்து இணைக்கிறோம் நாங்க. ஸோ ஒரு பத்திரிகையாளர் மீது திமுகவை சேர்ந்தவர்கள் இந்த மாதிரி, அதுவும் குறிப்பா பாத்தீங்கன்னா ஒரு போதைப் பொருள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல செய்தி சேகரிக்க போனவரை இவங்க அட்டாக் பண்ணது வந்து ரொம்பவுமே வந்து கண்டனத்துக்குரியது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.